போது அந்த பகுதி வந்து அமைதியா இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காரு.
அது முற்று முழுவதும் உண்மைக்கு மாறான முழுக்க முழுக்க ஒரு பொய்யான முதலமைச்சருடைய கருத்து. காரணம், அந்த சம்பவம் நடக்கும்போது அங்கே பல்வேறு பத்திரிகைகள், ஊடகங்கள் நேரடியாக பதிவு செய்திருந்தாங்க. எந்த ஒரு ஊடகத்தையும் பத்திரிகையிலையும் புகைப்படங்கள்லையும் பொதுமக்கள் காவல்துறையை அடித்ததாக எந்த ஒரு விஷுவலும் எந்த ஒரு காட்சியும் இல்லை. திட்டமிட்டு அங்கிருந்த ஒரு வைக்கல் போரை காவல்துறையை கொளுத்திவிட்டு அங்கு தீயணைப்பு வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி அங்கு லட்டியோடு இருத்தினால வராத காவல்துறை அன்றைக்கு எல்லாரும் லட்டியோடு வர வச்சு கல் எறிஞ்சாக்க கல்லை பாதுகாத்து கொள்கின்ற அந்த
ஷீல்டு
ஸ்டீல் தன்னை பாதுகாத்துக் கொள்கிற தற்கடத்தை கொண்டு வந்து நிறுத்தி திட்டமிட்டு தான் பொதுமக்கள் மீது தடியடி அவர்கள் நடத்தினார்கள். அது திட்டமிட்டு இந்த போராட்டத்தை நசுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். போராட்டத்திற்கு ஆதரவாக வருகின்ற தலைவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்போம் என்கிற மிரட்டல். ஆக இது மத்திய அரசினுடைய தூண்டுதலோடு தமிழக அரசு தமிழக மக்களை அடித்து சித்திரவதை செய்து பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்து தான் என்ன நினைக்கிறோமோ அதை சாதித்து கொள்ளுகின்ற ஒரு அரசாக, ஒரு தமிழ் மக்கள் விரோத அரசாகத்தான் தமிழக அரசு இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்கிறார். இது முழுக்க முழுக்க உண்மைக்கு மாறான பொய்யான ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். இதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம்.
இல்லை, இந்த காணொலியிலேயே நீங்களே பார்த்தீங்க, காணொலியில் என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு முன்னாடியே அந்த பெண்மணிகள் எவ்வளோ உணர்வுபூர்வமாக நாங்கள் எங்கள் வைக்கல் போருக்கு நாங்கள் வச்சுட்டு வீட்டில் கேஸ் சிலிண்டர்லாம் இருக்குது, எங்களை நாங்களே தீப்பற்றி கொள்வோமாங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டாங்க.
குழந்தைங்க இருக்காங்க.
தொடர்ந்து மீத்தேனாக இருக்கட்டும், ஷேல் கேஸாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் கேஸாக இருக்கட்டும், தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து அவரும் அவருடைய சகாக்களும் தமிழக அவர்கள் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பொய்யுரை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக இப்போ எடப்பாடி இன்னைக்கு சட்டமன்றத்தில் பொய்யுரை சொல்லியிருக்கிறாரு. மக்களை தான் அடித்து விரட்டின பிறகு அமைதி தானே இருக்கும். அமைதி வந்துச்சுன்னா என்ன புதிய கண்டுபிடிச்சிருக்காரு அவர்.
அங்க இருக்கிற மக்கள் மேல மென்மையான தடியடி நடந்ததா சொல்லி சட்டப்பேரவையில முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு.
அது
முதலமைச்சரோட இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன மென்மையான தடுப்படி?
இல்லை, அது இல்லை, அதற்கும் ஆனந்த அதற்கும் வந்து இந்த காணொலியிலே அந்த பெண்மணி வந்து அந்த வலது ஓரம் இருந்த பெண்மணி எப்படி அவங்க தாக்கப்பட்டாங்கங்கிறத நேரடியாகவே சொன்னாங்க.
இல்ல, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா காக்க வேண்டியது அரசோட கடமை.
தடியடியில் என்ன மென்மையான தடியடி?
ஆனா அந்த அரசே வந்து மக்கள் தான் கலவரத்தில் ஈடுபட்டாங்க, மக்கள் தான் காவல்துறையை தாக்குனாங்கன்னு சொல்லி சொல்ற இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதலாவதாக கடந்த மாதம் kathiramangalam முற்றுகையிடப்பட்டது. ஒரு பெரிய போர் நடக்கக்கூடிய ஒரு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து ONGC அதிகாரிகள் ஆய்வுக்காக வரும்போது அதை மக்கள் எதிர்க்கும் போது பெரும் காவல் பட்டாளம் அங்கே இறக்கப்பட்டு கடைசியில் அந்த மக்கள் எல்லாம் நாங்கள் இந்த கிராமத்தை காலி பண்ணிட்டு நாங்கள் கடற்கரை பக்கம் போகின்றோம் என்று சொன்ன பிறகுதான் அந்த இது முடிவுக்கு வந்தது. அதிலிருந்து தொடர்ச்சியாக அங்கே காவல்துறை காவல் காத்து கொண்டிருக்கிறது.
இடையில காவல்துறை ஒன்றும் அந்த கிராமத்திலிருந்து விலகவில்லை. தொடர்ந்து காவல்துறை அங்கு இருந்து கொண்டு இருக்கும்போது எப்படி மக்கள் மீது இந்த குற்றச்சாட்டை செய்ய முடியும்? அந்த அளவுக்கு திறமையற்ற உளவுத்துறை வச்சிருக்காங்களா தமிழக காவல்துறை? இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு தஞ்சை தரணியை, காவேரி படுக்கை பகுதியை பாலைவனமாக்க வேண்டும் என்று மோடி அரசும் edappadi palanisamy அரசும் செய்யக்கூடிய சதிக்கு அந்த மக்கள் தேவையில்லாமல் மிக மோசமாக தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறார்கள்.
பலிகடாகிட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் அந்த பக்கத்தில் வச்சிருந்த தண்ணி பாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பாருங்கள். அந்த தண்ணி எப்படி குடிக்க முடியும்? அது எப்படி சமைக்க முடியும்? அது எப்படி விவசாயத்துக்கு பயன்படும்? அப்போ முற்றுமுதலுமாக எங்களுடைய நிலத்தடி நீரை பாழாக்கி, எங்களுடைய இயற்கையை பாழாக்கி, எங்களுடைய காற்றை மாசுபட வச்சு, எங்களுடைய மண்ணின் வளத்தை நீங்கள் நாசமாக்கி, அந்த மக்களை அந்த பகுதியை விட்டு டெல்டா மாவட்டம் முற்றி அகதிகளாக வெளியேற்ற செய்கிற மத்திய மாநில அரசு சேர்ந்து செய்துகிற ஒரு சூழ்ச்சி. இன்றைக்கி இங்கே நாடாளுமன்றத்தில் இன்றைக்கி ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்து வாக்கு கேட்க வருகின்ற ஜனாதிபதியினுடைய வேட்பாளர் அவர்கள் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? இந்த கட்சிகள் வாக்களிக்கிறோம் அமைங்கன்னு சொல்லலை. என்ன காரணம்? காவேரிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீரை கூட பெற்றுத்தரக்கூடாது என்பதில் மத்திய அரசு எவ்வளவு குறியாக இருக்குதோ அதுக்கு நிகராக மாநில அரசு உடந்தையாக இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி அதை பாலைவனமாக்கிட்டால் அவங்க அகதிகளாக வெளியேறலாம். இவங்க மீத்தேன் எடுக்கலாம், ஷேல் பாறை எரிவாயு எடுக்கலாம், ஹைட்ரோ கார்பன் எடுக்கலாம், ONGC 110 ஆழ்துளை கிணறுகளை போடலாம். அந்த மக்களையே இன்றைக்கி வந்து அவர்களை வேறு வழியில் விவசாயம் செய்ய முடியாது, குடிக்க தண்ணி இல்லை, மாசு காசு காற்று கெட்டு போச்சுன்னா நாங்கள் எப்படி இங்கே வாழ முடியும், நாங்கள் வெளியேறோன்னு அந்த மக்களையாக அகதிகளாக வெளியேற்ற செய்கின்ற ஒரு சூழ்ச்சி. அதுக்கு தான் ஆயிரக்கணக்கான காவலர்களை குவித்து மக்கள் மீது பொய் வழக்கு போட்டு அடித்து விரட்டி இது போன்ற வேலைகளை திட்டமிட்டு தான் செய்கிறாங்க. இது திட்டமிட்டு இந்த சதி செயல்கள் தொடரும் என்று சொன்னால் இந்த அரசுக்கு எதிரான மாபெரும் போராட்டங்கள். இப்போ நாங்கள் ஒரு போராட்டங்களை வந்து கலந்து ஆலோசனைக்கிட்டு இருந்தோம். முதலமைச்சர் கோட்டையை நோக்கி பெண்களை கொண்டு போய் நிறுத்தி ஒப்பாரி போராட்டம் நடத்தணும் அப்படின்னு இன்றைக்கி வந்து காவல்துறை கொண்டாந்து கூச்சிருக்கிறாங்க. அதுமாதிரி பிஜேபி அரசுக்கு எதிராக போராட்டத்துக்கு திட்டமிட்டு இருந்தோம், இன்றைக்கி கொண்டு போய் கூச்சிருக்காங்க. எத்தனை நாளைக்கு இந்த காவல்துறை முற்றுக்கூட இவங்க வாழ முடியும்? இந்த அரசாங்கம் பாதுகாப்பாக இருப்பாங்க? திடீர்னு ஒரு நாளைக்கு போராட்டம் வெடிக்கும். நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு மட்டும் சொல்லிட்டு ஒரு நாளைக்கு செக்ரட்டரியேட் உள்ளே போவோமா இல்லை முதலமைச்சர் வீட்டு உள்ளே போக போகிறோமா தெரியாது. இதேமாதிரி அவங்க அராஜகம் பண்ணாங்கன்னா, இதேமாதிரி காவல்துறை வச்சு பொய் வழக்கு போட்டாங்கன்னா திடீர்னு நூற்றுக்கணக்கான பெண்கள் நாங்கள் கொண்டு வந்து மாரடிச்சிக்கிட்டு தாலி அறுத்து அங்கே அறக்கிற போராட்டம் தான் நடத்தி காட்டணும். அப்போனாச்சும் இந்த அரசு திருந்தமா இந்த மக்களை பெண் குறிப்பாக நீங்கள் சத்யா அவர்கள் சொன்னது மாதிரி பெண்களை வந்து இன்றைக்கி அடித்து காயப்படுத்துறதும் மிரட்டுறதும், இன்றைக்கி டாஸ்மார்க் எதிராக பெண்கள் வீதிக்கு வரக்கூடாது, போராட வரக்கூடாதுன்னு சொல்கிற அராஜகம் செய்கிறதும், கம்யூனிஸ்ட் பெண்மணிகள் கையை பிடிச்சாங்க, அவங்க மார்பில் கசக்கி கொச்சப்படுத்தி காவல் நிலையத்தில் எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க டைஃபினுடைய மாணவர்களை. அப்போ என்ன, எந்த இயக்கங்களும் எந்த அமைப்புகளும் போராடவே வரக்கூடாது, அவன் நசுக்கணும் ஒடுக்கணும் அப்படின்னா இப்போ பூவிலகி நண்பர்கள் மாரி இல்லை உதயகுமார் மாரி மக்களுக்காக எந்த வித ஓட்டு அரசியலும் இல்லாமல் மக்களுக்காக போராடுற இயக்கங்களை கொச்சப்படுத்துறது, அவங்க NGO இயக்குறாங்க, அவங்க வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வாங்குறாங்க, பணம் வாங்கிட்டு செயல்படுறாங்கன்னு கொச்சப்படுத்தி அவமானப்படுத்துறது. அப்போ மக்களுக்காக, மண்ணுக்காக, மண்ணின் உரிமைக்காக, மக்களின் வாழ்வுரிமைக்காக போராடக்கூடிய அனைத்து சக்திகளுமே ஒடுக்கி அடக்கி ஆள நினைக்கிற இந்த பாசிச நடவடிக்கைக்கு எதிர் விளைவுகளை இந்த அரசுகள் கண்டிப்பாக எங்களுக்கு பதிலாக விலையாக கொடுத்தே ஆகணும். அதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.